நிகர இடப்பெயர்வை குறைப்பதற்காக குடியேற்ற விதிமுறைகளை கடுமையாக்க பிரித்தானியா திட்டமிட்டுள்ளது. நிகர இடப்பெயர்வு என்பது பிரித்தானியாவுக்கு வரும் நபர்களின் எண்ணிக்கைக்கும் வெளியேறும் எண்ணிக்கைக்கும் உள்ள வித்தியாசமாகும். குடியேற்ற விதிமுறைகளின்படி பிரித்தானியாவில் குடியுரிமை பெறுவதற்கு விண்ணப்பிக்க 10 வருடங்கள் வசித்திருப்பது கட்டாயம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி 5 ஆண்டுகளிலிருந்து 10 ஆண்டுகளாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு விசாவுக்கும் புதிய ஆங்கில மொழி அறிவுக்கு மேலதிகமாக இந்த விதிமுறை கொண்டு வரப்படவுள்ளது. நிகர இடப்பெயர்வை குறைப்பதற்கான சீர்திருத்தங்களை பிரித்தானியா பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் நேற்று அறிவித்தார். 2020ஆம் ஆண்டில் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரித்தானியா வெளியேறிய போது நிகர இடப்பெயர்வு அதிகரித்திருந்தது. 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரையிலான காலப்பகுதியில் 9,03,000 எட்டியது. அதன் பின்னர் 2024ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் 7,28,000ஆக குறைந்தது. ஆனால் 2015ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரையிலான பிரெக்சிட் ஒப்பந்தத்திற்கு முந்தைய அதிகபட்சமான 3,29,000 விட அதிகமாக உள்ளது. சட்டப்பூர்வ இடப்பெயர்வு மற்றும் சட்டவிரோத குடியேற்றத்தை சமாளிக்க பிரித்தானிய அரசாங்கம் அழுத்தத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.